அனைவருக்கும் வணக்கம்.
எத்தனையோ உணர்வு பூர்வமான கதைகளை உங்களுடன் பகிர்ந்தும் எங்கள் டிஆர் சேனலுக்கு உங்களிடமிருந்து போதிய ஆதரவு கிடைக்கவில்லையோ என்ற கவலை உள்ளது. உங்கள் மனதில் தோன்றுவதை பகிருங்கள். உங்களின் ஆதரவு நிச்சயம் எங்களை இன்னும் சிறப்பாக மாற்றும்.
இந்த கதை
கஞ்சத்தனம் ஒரு மனிதனை எப்படி தனிமைப்படுத்தும் என்பதையும் உண்மையான செல்வம் எது என்பதையும் இக்கதை உணர்த்துகிறது. ஒரு ஊரில் ஒரு கந்தசாமி என்கிற செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவர் நிலப்புலன்கள், கால்நடைகள் என்று நிறைய சொத்துக்கள் வைத்திருந்தார். ஆனால் அவர் எச்சிற் கையால் காக்கை ஓட்டாதவன் பிச்சை கொடுப்பானா என்ற பழங்கால பழமொழிக்கு உதாரணமாக வாழ்ந்தார். கந்தசாமிக்கு கஞ்சத்தனம் இரத்தத்தில் ஊறிப் போயிருந்தது. வீட்டில் யாராவது விருந்தினர் வந்தால் அவர்களுக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுக்க கூட அவர் யோசிப்பார். சாப்பிட அமர்ந்தால் ஒரு பருக்கை கூட கீழே விடாமல் பார்த்து கொள்வார். தவறி விழுந்தால் அதையும் எடுத்துச் சாப்பிட்டு விடுவார். அவரது எச்சில் கையில் ஒரு சிறு சாதப் பருக்கை ஒட்டி கொண்டிருந்தால் கூட அதை காகம் தின்றுவிடக்கூடாது என்று பயந்து காகம் அருகில் வந்தாலும் அதை விரட்ட மாட்டார். கஞ்சத்தனத்தின் உச்சம்.
கிராமத்தில் பஞ்சம் வந்தாலும் வறுமை தாண்டவமாடினாலும் கந்தசாமி ஒருவருக்கும் ஒரு பைசா கூட உதவ மாட்டார்.
ம், என் உழைப்பில் நான் சம்பாதித்த பணம், அதை ஏன் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும்?
என்று முணுமுணுப்பார். கிராம மக்கள் அவரை பார்த்து அவர் எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவர் பிச்சை கொடுப்பாரா என்று கிண்டலாக பேசிக் கொள்வார்கள். ஒரு நாள் கந்தசாமியின் ஒரே மகன் சுந்தரம் அருகிலுள்ள நகரத்திற்கு படிக்கச் சென்றான். சில வருடங்கள் கழித்து சுந்தரம் நன்றாக படித்து ஒரு பெரிய நிறுவனத்தில் நல்ல வேலை கிடைத்தது. அவன் அங்கேயே குடியேறிவிட்டான். கந்தசாமியின் வயது கூடிக்கொண்டே வந்தது. அவருக்கு உடல்நலக் குறைவும் ஏற்பட்டது. தனியறையில் படுத்த படுக்கையாக இருந்த கந்தசாமிக்கு யாரும் இல்லை. சுற்றத்தார் வந்து பார்த்துவிட்டு போனாலும் அவரின் கஞ்சத்தனத்தால் ஏற்பட்ட வெறுப்பு காரணமாக யாரும் அருகில் நிற்கவில்லை. அவருக்கு தாகமாக இருக்கிறது. ஆனால் அருகிலிருந்த ஒருவர் கூட அவருக்கு ஒரு வாய் தண்ணீர் கொடுக்க முன்வரவில்லை.
கந்தசாமி இறக்கும் தருவாயில் அவருக்கு ஒரு உண்மை உரைத்தது.
அவர் சேர்த்து வைத்த அத்தனை செல்வமும் இந்த நேரத்தில் ஒரு பயனும் அவருக்கு அளிக்கவில்லை. ஒரு துளி தண்ணீர் கூட வாங்கிக் குடிக்க முடியவில்லை தன் வாழ்நாள் முழுவதும். எதற்கு கஞ்சத்தனமாக வாழ்ந்தோம்? தானும் அனுபவிக்கவில்லை, மற்றவர்களுக்கும் கொடுக்கவில்லை. அவர் கடைசியாக கண் மூடுவதற்கு முன் சுந்தரத்தை பார்க்க விரும்பினார். சுந்தரம் வந்து சேர்ந்தான். கந்தசாமி தன் கஞ்சத்தனமான வாழ்க்கையை பற்றி வருத்தப்பட்டார். நான் எவ்வளவோ தவறு செய்துவிட்டேன் சுந்தரம். எச்சில் கையால் காக்கை ஓட்டாதவன் போல வாழ்ந்தேன். இப்போது என் உயிர் போகுதே தவிர என் ஒரு பைசாவும் என்னுடன் வரப்போவதில்லை என்றார் தழுதழுத்த குரலில்.
அப்பா, இந்த பணமும் பொருளும் நிலையானவை அல்ல. மனமும் மனித நேயமுமே உண்மையான செல்வம். அதை நீங்கள் மறந்துவிட்டீர்கள் என்றான் சுந்தரம்.
கந்தசாமி ஒரு பெருமூச்சுடன் தன் இறுதி மூச்சை விட்டார். இந்த பணமும் பொருளும் நிலையானவை அல்ல. அவற்றை நாம் நம் வாழ்நாளில் எவ்வளவு அனுபவித்தோம் என்பதோ எவ்வளவு சேர்த்து வைத்தோம் என்பதோ முக்கியமல்ல. மற்றவர்களுக்கு நாம் எவ்வளவு உதவினோம், எவ்வளவு அன்பை பகிர்ந்தோம் என்பதே முக்கியம். கஞ்சத்தனமாக வாழ்ந்தால் இறுதி காலத்தில் தனிமையும் வருத்தமுமே மிஞ்சும். ஈகையே வாழ்வின் இன்பம்.